Really on the grind, say you wanna try what you got in mind. Put it on the line, put it on the table, money on the floor. Never needed cable, never needed validation or a favor. Pedigree is off the chart.
வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சைப்பயிறு கடையல். அது எப்படி செய்யலாம்? பச்சை பயிரை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு எடுத்து அதில் போட்டு அதுக்கு தேவையான தண்ணி ஒரு டம்ளர், அந்த பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விடணுங்க. பாருங்க, பச்சை பயிறு வெந்துச்சு, நல்லா வெந்துச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு அதை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ 2 பச்சை மிளகாய் அடித்து போட்டுக்கிறேங்க. தேவையான அளவு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். 2 ஜீரகம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை அடங்கிறது வரைக்கும் வதக்கணும். கல்லுப்பு போட்டுக்கணும். இப்போ நம்ம வதக்கினதை எடுத்து இதில் கொட்டிக்கணும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கடைஞ்சிக்கணுங்க. கடைஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். அந்த பூண்டு கொஞ்சம் செவக்கட்டும். வந்துச்சு பாருங்கள். இதை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியது. அந்த பயிர் கடைஞ்சி இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதாங்க. பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு கூட ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப சத்து மிக்க ஒரு பயிருங்க.